ஏதாச்சும் வரமா
என்ன வரையணும்?
வர நீ ஏதாச்சும்
ஆ,
நல்லா அழுத்தி வர.
ஏதாவது ஒரு சிலை வடிவம் வருது, ஐசா வடிவம் வரும்னு நினைக்கிறேன்.
சொந்தங்களுக்கு வணக்கம். இவங்க தான் என்னுடைய அம்மா, பேர் பிச்சையம்மாள். சின்ன வயசுலேருந்து ஓவியம் வரைகிறதுல எனக்கும் ஆர்வம் அதிகம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையான உபகரணங்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள், உறவினர்கள், இது மாதிரி நிறைய இடத்துலேருந்து எனக்கு சின்ன சின்ன உதவிகள் கிடச்சி அதை வச்சு நானும் ஓவியத்தை பற்றி படித்து இன்றைக்கி ஓவிய ஆசிரியராக இருக்கிறேன். ஆனால் என்னுடைய அம்மா வந்து பார்த்திங்கன்னா வரைவாங்க அப்படிங்கிறது எனக்கு சமீபத்தில் தான் தெரிஞ்சிச்சு. ஏன்னா அவங்க வந்து ஓய்வு நேரங்களில் இருக்கிறப்ப ஏதோ ஒரு நோட்டை வச்சுக்கிட்டு அதில் சின்ன சின்ன படங்கள் வரைஞ்சிக்கிட்டு அதில் அவங்களா சில கதைகள்லாம் சொல்லுவாங்க. அந்த கதைகளின்படி சில உருவங்களை அவங்களே வரைகிறாங்க. எனக்கு அது ரொம்ப அற்புதமாக தெரிஞ்சிச்சு. என்னடா நம்மெல்லாம் வரைகிறோம் அப்படிங்கிற மாதிரி கூட தோணுச்சு. இது நான் மிகைப்படுத்தி சொல்லலை, உண்மையாலுமே ரொம்ப அற்புதமாக வரைஞ்சிருந்தாங்க எங்கள் அம்மா. இந்த ஓவியங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கருத்துக்கள் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அந்த கதைகள்லாம் நம்மளால் கேட்க முடியாது, நமக்கு புரியவே புரியாது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் அவங்க வரைஞ்ச மற்ற ஓவியங்களும் இருக்குது, பார்த்து ரசிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை கண்டு கழியுங்க. இந்த மாதிரி திறமைகள் நிறைய இடத்துல புதிஞ்சு கிடக்குங்கிறது எங்கள் அம்மாவும் ஒரு உதாரணம். அவங்களுக்கு சின்ன வயசுலேயே இந்த மாதிரி எனக்கு கிடைச்ச வாய்ப்பு மாதிரி அவங்களுக்கும் வாய்ப்பு கிடச்சிருந்துச்சின்னா ஒரு வேளை பெரிய ஓவியராக இருக்கலாம். ஏன் இப்பயும் பெரிய ஓவியர் தான். நீங்களும் இந்த மாதிரி வரைஞ்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இது என்னுடைய கிரிக்கெட் பேட்டு. சமீபத்தில் தான் புதுசாக வாங்கியிருக்கேன். விளையாடுறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. தண்டர் அப்படிங்கிற பிராண்டு, கோயம்புத்தூரில் இருக்கவங்க கடை. நிறைய கிரிக்கெட் அக்சசரிஸ் விற்கிறாங்க. வாய்ப்பு இருக்கவங்க நேரில் போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச பொருளை வாங்கிக்கோங்க. விலை குறைவாகவும் இருக்குது, நமக்கு பிடிச்ச மாதிரி நல்ல பொருட்கள் தராங்க. அதனால் நீங்களும் அங்கே போய் வாங்குங்க. இது வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்றனால, அது மட்டும் இல்லை, நமக்கு பிடிச்ச பொருளை நம்ம அழகாக மாற்றுறது அப்படிங்கிறது எனக்கு ஒரு இயல்பு. இதை வந்து நான் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டிசைனை போட்டிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் பொருட்கள் மேலே வந்து ஒரு விருப்பத்தில் இதை மாதிரி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.